உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிராக சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய அவதூறு வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. சாதாரண அவதூறு கிடையாது, மிகப்பெரிய அவதூறு வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. காய்க்கின்ற மரம் தான் கல்லடிப்படும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழிக்கு ஏற்றவாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையவே இந்த எளிய மக்களுக்கு அர்ப்பணித்திருந்த போதிலும் கூட, இந்த எளிய மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நேரம் காலம் கருதாமல் களத்தில் இறங்கி போராட்டம் செய்திருந்த போதிலும் கூட அண்ணன் திருமா அவர்கள் மீது பரப்பப்படுகின்ற அந்த அவதூறு இருக்கு இல்லையா, அந்த அவதூறுக்கு வந்து எல்லையே கிடையாது. அந்த மாதிரிதான் சமூக வலைத்தளங்கள்ல தற்பொழுது ஒரு மிகப்பெரிய அவதூறை வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. ஸோ அந்த அவதூறு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் மீது பரப்பப்படுகின்ற அவதூறு என்ன அப்படின்னா, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். 4 நாட்களுக்கு முன்பாக kavin என்று சொல்லப்படுகின்ற ஒரு இளைஞன் ஆணவ படுகொலைக்கு உள்ளாக்கப்படுகின்றான். தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம். ஸோ இந்த சம்பவத்துல கவினை படுகொலை செய்த சுர்ஜித் போய் சரண்டர் வந்து ஆயிடுறான். ஸோ சுர்ஜித்தினுடைய தாய் தந்தையர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே வந்து எஸ்ஐ, காவல்துறை அதிகாரிகள். அப்ப இந்த காவல்துறை அதிகாரிகளுடைய தூண்டுதல் பேர்ல தான் சுர்ஜித் வந்து கவினை கொலை பண்ணியிருக்கிறான். ஸோ அதனால இந்த தாய் தந்தையர்கள் ரெண்டு பேருமே கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிதான் கவினுடைய தந்தை என்ன பண்றாருன்னா ஒரு டிமாண்டை தூக்கி முன்னாடி வைக்கிறார். தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறார். நான் அது வரைக்கும் கவினுடைய பாடியை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு 3 நாட்களாக பாடியை வாங்கவே இல்லை. யாரு? கவினுடைய தந்தை. சோ இந்த நிலைமையில தான் இந்த பிரச்சனையை வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றிய நபர்கள் யாரு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், இதர பின்ன ஜனநாயக அமைப்புகள் எல்லாரும் தான். விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, நீலம் பண்பாட்டு மையம், நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே அட்ரஸ் பண்ணாங்க இந்த பிரச்சனையை. இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் என்ன பண்ணாருன்னா, டைரக்டாவே வந்து டெல்லியில இருந்தார், பார்லிமெண்ட்ல இருந்தாரு. இந்த செய்தி தெரிஞ்ச உடனே டைரக்டாவே அங்கிருந்து கிளம்பி வந்து நேற்றைய தினத்துல தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே செய்யாத ஒரு போராட்டத்தை அண்ணன் thirumavalavan அவர்கள் அவருடைய தலைமையில வந்து நேற்றைய தினத்துல பண்ணி முடிச்சிருக்காரு நெல்லையில. சரிங்களா? சோ இந்த மாதிரி நெல்லையில போராட்டம் பண்ணி முடிச்சிட்டாரு. பண்ணி முடிச்சோன்னே இன்னைக்கு காலையில வந்து செய்தி என்ன அப்படின்னா, கவினுடைய தந்தையார் என்ன பண்றாருன்னா, நான் பாடியை வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள மிகப்பெரிய செய்தி. ஆனா அவர் வைத்த டிமாண்ட் என்ன? தாய் தந்தையர்கள் ரெண்டு பேருமே கைது பண்ணணும். அதுல வந்து தந்தையை கைது பண்ணிட்டாங்க, சுர்ஜித்தினுடைய தந்தையை கைது பண்ணிட்டாங்க. ஆனா தாயாரை வந்து என்ன கைது பண்ணல, கிருஷ்ணகுமாரி அவங்க பேர், அவங்க வந்து கைது பண்ணல. அப்ப தாயார் கிருஷ்ணமூர்த்தியை வந்து கைது பண்ணாமலேயே இந்த பாடியை வாங்கி கொள்வதற்கு கவினுடைய தந்தை எவ்வாறு ஒப்புதல் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரிதான் சமூக வலைத்தளங்கள் மிகப்பெரிய பேசு பொருளுங்க. ஸோ இது இவங்க இதை எப்படி கனெக்ட் பண்றாங்க அப்படின்னா, அதாவது கவினுடைய தந்தை எப்படி ஒத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி இவங்க எப்படி கனெக்ட் பண்றாங்க அப்படின்னா, அண்ணன் திருமாவர்கள் டெல்லியிலிருந்து வந்தாரு, வந்து போய் என்ன பண்ணாருன்னா கவினுடைய தந்தையை வந்து பார்த்தாரு. பார்த்த உடனேயே அந்த தாய் தந்தையரை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. கவினுடைய தாய் தந்தையரை கன்வின்ஸ் பண்ணி பாடியை வாங்க வச்சுட்டாரு இப்படின்னு சொல்லி தாங்க சமூக வலைத்தளங்கள் அவதூறு வந்து பரப்புறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த சமூக வலைத்தளங்களை உக்காந்துட்டு பேசுறாங்க தெரியுமா, இவங்க எல்லாம் அரசியல் புத்தி இருக்குமா இல்லையான்றது தெரியல. 24 மணி நேரமும் அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்றாரு, அவர் செய்கின்ற செயல்பாடுகள் எங்கடா நமக்கு லூப் ஹோல் கிடைக்கும், அவர் எப்படா விமர்சனம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி காத்து கொண்டிருக்கின்ற இந்த தற்குறி நபர்களுக்கு மற்ற விடயங்கள் அரசியல் களத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற மற்ற விடயங்கள் தெரியுமா தெரியாதான்றது தெரியல. கவினுடைய தாய் தந்தையரா அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான் போய் பார்த்தாரா? இதையே விவாதிக்க மறுக்கிறாங்க நிறைய பேர். கவினுடைய தாய் தந்தையரை அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான் போய் பார்த்தாரா? அண்ணன் திருமாவர்கள் வந்து போய் பார்க்கிறாரு, லைவ்ல ஓடுது, லைவ்ல ஓடுது, அவங்க என்ன பேசுறாங்கன்றது முதற்கொண்டு லைவ்ல வந்து டெலிகாஸ்ட் ஆகி இருக்குது. அப்படி பட்சத்துல அவர் எப்படி பாடியை வாங்கிக்கிற சொல்லி இந்த தாய் தந்தையரை வந்து நிர்பந்தம் பண்ணியிருப்பாரு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா திருமானை மட்டும் தான் போய் கன்வின்ஸ் பண்ணான்னு சொல்றாங்க. ஆனா அது கிடையாது, அது கிடையாது. கவினுடைய தாய் தந்தையரை வேறு யார் யாரெல்லாம் போய் பார்த்திருக்காங்க அப்படின்னா, கனிமொழி அவர்கள் போய் பார்த்திருக்கிறாங்க. கலைஞர் அவருடைய மகள் கனிமொழி அவர்கள் போய் பார்த்திருக்கிறாங்க. KN Nehru அவர்கள் போய் பார்த்திருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம இதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கணும்ல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கனிமொழி அவர்கள் இந்த சாதி சார்ந்த விடயங்கள்ல என்னைக்கு அவங்க வந்து களத்துக்கு போயிருக்கிறாங்க, என்னைக்கு களத்துக்கு போயிருக்கிறாங்க? வடகாடுகளை பட்டியல் சமுதாய மக்களுடைய உடைமைகள் கொளுத்தப்பட்டதே அப்ப ஸ்பாட்டுக்கு போனாங்களா? போனது கிடையாது. வேங்கைவயல் விவகாரத்துல வந்து ஸ்பாட்டுக்கு போனாங்களா கனிமொழி அவர்கள்? போனது கிடையாது. அதே தூத்துக்குடியில அவருடைய தொகுதி தானே, கனிமொழி அவருடைய தொகுதி தானே, அதே தூத்துக்குடியில தேவேந்திர ராஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இளைஞன் கபடி போட்டியில வெற்றி பெற்றதுக்காக கைவர்களை துண்டாக்குனாங்க, சாதி வெறியர்கள் வெட்டி துண்டமாக்குனாங்க. அந்த விடயத்துக்கு நம்ம கனிமொழி அவர்கள் போனாங்களா? போனது கிடையாது. சாதி சார்ந்த எந்த விடயத்துக்கும் கனிமொழி அவர்கள் போனது கிடையவே கிடையாது. ஆனா இந்த விடயத்துக்கு மட்டும் கனிமொழி அவர்கள் எவ்வாறு போனாங்க? எவ்வாறு போனாங்க? KN Nehru அவருடைய தொகுதி எந்த தொகுதி? KN Nehru அவர்கள் எந்த சாதி சார்ந்த விடயத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாரு? பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதி வன்கொடுமைகள்ல KN Nehru அவர்கள் என்னைக்கு ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாரு? பாதிக்கப்பட்டவங்களை என்னைக்கு சந்திச்சு ஆறுதல் கூறியிருக்கிறாரு? ஏதாச்சும் ஆதாரங்கள் காட்ட முடியுமா? ஆனா கனிமொழி அவர்களும் KN Nehru அவர்களும் கவினுடைய தாய் தந்தையர் போய் சந்திக்கிறாங்க, உட்கார்ந்து பேசுறாங்க. ஆனா அந்த செய்தி சமூக வலைத்தளங்கள பேசு பொருளா மாறல. ஆனா அண்ணன் திருமாவர்கள் போய் பேசினாரு, கன்வின்ஸ் பண்ணிட்டாரு, பாடியை வாங்க வச்சிட்டாரு.
கொஞ்சமாச்சும் இவங்களுக்கு வந்து அரசியல் ஞானங்கள் இருக்குமான்றது தெரியல. இந்த கோணத்துல ஏன் சிந்திக்கல? ஏங்க என்னைக்குங்க என்னைக்கு பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள்ல கே என் நேரு அவர்கள் இந்த kavin விவகாரத்தெல்லாம் பார்த்தோம்னா இறுதிச் சடங்கு முடிகிற வரைக்கும் இருக்கிறாரு. இறுதிச் சடங்கு முடிகிற வரைக்கும் மாலை போட்டு மரியாதை செஞ்சுட்டு ஒரு வீர வணக்கத்தை போட்டுட்டு அவர்லாம் என்னைக்கு வந்து ஸ்பாட்ல போய் நின்றுருக்கிறாரு. அப்ப நீங்க எப்படி வந்து நீங்க உங்களுடைய ஒரு விவாதங்கள் என்பது எப்படி இதை நோக்கி நகராம எப்படி இதை நோக்கி அண்ணன் thirumavalavan நோக்கி நகர்ந்துச்சு, அவர் தான் கன்வின்ஸ் பண்ணாரு அப்படின்றத எப்படி வாய்க்கூசாம உங்களால் பேச முடியுன்றது. கனிமொழி அவர்கள் யாருங்க? ஏங்க இந்த நாட்டை ஆண்ட கலைஞர் கருணாநிதி அவருடைய மகளுங்க. கலைஞர் கருணாநிதியுடைய மகளே டைரக்டா வந்து வந்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த அவங்க கன்வின்ஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்காதா? அவங்க கன்வின்ஸ் பண்ணாலும் சொல்ல வரல, உள்ள தாய் தந்தையர், கவினுடைய தாய் தந்தையர்கள் கன்வின்ஸ் ஆனதற்கு வந்து வாய்ப்புகள் இருந்திருக்காதா? ஒரு அமைச்சருங்க கே நேரு அவர்கள், அவர் ஸ்பாட்டுக்கு போறாருங்க, ஸ்பாட்டுக்கு போய் பேசுறாருங்க, இறுதிச் சடங்கு வரைக்கும் கூட இருக்கிறாருங்க. அப்ப அவங்க வந்து கன்வின்ஸ் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்காதா? எப்படி நீங்க அண்ணன் thirumavalavan மீது வந்து பழி போட முடியுது? அப்ப இந்த இடத்துல என்னன்னா அண்ணன் thirumavalavan மீது இருக்கின்ற வன்மங்கள் வேற ஒண்ணும் கிடையாது. அண்ணன் thirumavalavan மீது இருக்கின்ற வன்மங்கள், அண்ணன் thirumavalavan வந்து எப்படியாச்சும் அவர் வந்து இந்த ஒட்டுமொத்த விளிம்புநிலை மக்களுக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி சுருக்கணும். அதான் அவங்களோட முக்கியமான வேலை. வரிசையா பட்டியலிட முடியும். அதாவது பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதி வன்கொடுமைகளை தொடர்ச்சியா பட்டியலிட முடியும். சிவகங்கையில வந்து புல்லட் ஓட்டினான்னு சொல்லி வெட்டினாங்க. இது தூத்துக்குடியில வந்து கபடி விளையாடான்னு சொல்லி வெட்டினாங்க. நாங்குநேரி சின்னதுரை வந்து வெட்டினாங்க. வடகாடு சம்பவம், அதுக்கப்புறம் வேங்கைவயல் சம்பவம். நம்ம மதுரை மாவட்டத்துல வந்து வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டேயாடா அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து வெட்ட போறாங்க. ஆனா அவன் கையில வந்து ஒரு குழந்தைய வச்சிருக்கான்னு சொல்லி அவன் குழந்தையோட கால் பாதத்தை வெட்டினாங்க. மதுரை மாவட்டத்துல சம்பவம் நடந்துச்சு. இது மாதிரி எத்தனை சம்பவங்களுக்கு திமுகவை சார்ந்தவங்க ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாங்க, எத்தனை பேர் போனாங்க, எத்தனை பேர் போயிருக்கிறாங்க. ஆணவ படுகொலை நடக்கவே இல்லையா? ஆணவ படுகொலைக்காக எத்தனை எத்தனை முறை வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் போயிருக்கிறாங்க. அப்ப இந்த இஷ்யூ மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதை வந்து நம்ம அமர்த்தணும். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அப்ப டைரக்டாவே வந்து கனிமொழி அவர்களும் போயிருக்கிறாங்க, கே என் நேரு அவர்களும் போயிருக்கிறாங்க. அப்ப அவங்க கன்வின்ஸ் பண்ணாங்களா பண்ணலையா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கண்ணோட்டத்துல விவாதங்கள் செய்ய வேண்டும். ஆனா நான் thirumavalavan மீது நீங்க வண்டியை திருப்பி விடுறீங்க அப்படின்னா எவனோ ஒருத்தன் திருப்புறான் அப்படின்றதுக்கு இங்க இருக்கிற ஒரு சில போலி அம்பேத்கரிஸ்டும் கூட வந்து ஈல்ட் ஆகுறாங்க. அதான் என்னால ஏத்துக்கிற முடியல. எப்படி ஈல்டாக முடியுது உங்களால? பகுத்தறிவு வந்து இல்லையா? ஏன் நேத்து ஆர்ப்பாட்டத்துல அண்ணன் thirumavalavan பேசுறாருங்க, அதிகார வர்க்கங்கள் வந்து கிழிச்சு தொங்க விடுறாரு, அதிகார வர்க்கங்களை கிழிச்சு தொங்க விடுறாரு, போலீஸை கிழிச்சு தொங்க விடுறாரு அண்ணன் thirumavalavan. உடனே ஒருத்தர் ரைட்டை பொழுதுறான், ஏன் அதிகார வர்க்கங்களை அவர் கிழிக்கிறாரு, ஏன் டைரக்டாவே வந்து நீங்க சிஎம் சொல்லலாம்ல? ஏன்னா வந்து அதிகார வர்க்கங்கள், அதாவது போலீஸ்காரங்களை யார் கண்ட்ரோல் பண்றா? சிஎம் அவர்களை கண்ட்ரோல் பண்றாரு. அப்ப நீங்க டைரக்டா திமுக சொல்லலாம்ல.
அப்படின்னு சொல்லி ஒருத்தன் எழுதுறான். அதிகார வர்க்கங்கள்னாலே வந்து அது திமுக தான். இது வந்து உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா? ஏன் அண்ணன் திருமாவளவன் தெரியாதா? அவர் அதிகார வர்க்கங்கள் மென்ஷன் பண்றாரு அப்படின்னா அந்த அதிகார வர்க்கங்களை நிர்வகிக்கின்ற இடத்துல யார் இருக்கானா சிஎம் அவர்கள் தான் இருக்கிறாரு, திமுக தான் இருக்குது. அப்ப திமுக தான் சொல்றாரு அதிகார வர்க்கங்கள் சொல்லி திமுக தான் சொல்றாரு. ஏன் வேற ஏதோ அதிகார வர்க்கங்கள் அப்படின்னா வந்து வேற ஏதாச்சும் அர்த்தங்கள் இருக்குதா? திமுக தான் சொல்றாரு. இவங்க டைரக்டா சொல்லணுமாமா, திமுக சொல்லு அப்படி டைரக்டா சொல்லணுமாமா. அப்ப இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவன் பேசல, அண்ணன் திருமாவர்களை வந்து வார்த்தை ஜாலங்கள் மூலமாக எப்படி வந்து அவர் காரணம் பண்ணலாம், காரணம் பண்ணணும் அவரை. இதுதான் அவனுடைய இலக்கா வந்து இருக்குது. ஏங்க ஒரு தலைவருங்க, அவர் வந்து அதிகார வர்க்கங்கள்ன்ற மாதிரி பொதுப்படையாதாங்க பேசுவாரு. அந்த அதிகார வர்க்கங்கள் யாருடைய கண்ட்ரோல் இருந்துச்சு அவர் தெரியாமையா பேசுறாரு. அப்ப அந்த அதிகார வர்க்கங்கள் அவர் சொல்றாரு அப்படின்னா அந்த விடயத்தை இங்க இருக்கிற நீதியை கேட்கின்றவர்கள் எடுத்து விவாதங்களை மேற்கொள்ளணும். அதிகார வர்க்கங்கள் நோக்கி அண்ணன் திரும்ப அவர் கேள்வி வைத்திருக்கின்றார் சூப்பர் சொல்லி அவங்க தான் பேசணும். இதை வந்து மிகப்பெரிய பேசு பொருளா மாத்தணும், விவாத பொருளா வந்து மாத்தணும். ஆனா அதுக்கெல்லாம் இவங்க தயாரா கிடையாது, அதுக்கெல்லாம் இவங்க தயாரா இல்ல. அண்ணன் திருமாவர்களை எப்படி காரணம் பண்ணணும், வாய்க்குசாமி எப்படி உங்களால வந்து அண்ணன் திருமாவளவன் போய் கன்வின்ஸ் பண்ணான்னு பேச முடிகின்றது, எப்படி முடிகின்றது? நேற்று நாங்க அந்த ஆர்ப்பாட்டத்துல இருந்தோம். அவர் போய் அவர் வந்து டெல்லியிலேருந்து வந்து இறங்கி போய் கவினுடைய தாய் தந்தையர் போய் சந்திக்கிறது லைவ்ல ஓடிக்கு இருக்குது, சந்திக்கிற லைவ்ல ஓடுது. சந்திச்சு நேரா ஆர்ப்பாட்ட காலத்துக்கு வராரு. ஆர்ப்பாட்ட காலத்துக்கு வந்தது லைவ்ல ஓடுது. அந்த லைவ் முடிஞ்சதுக்கு பின்பாக அவர் என்ன பண்றார், நேரா திருநெல்வேலியில இருந்து நேரா மதுரைக்கு வந்தாரு. மதுரைக்கு வந்து தங்கிட்டு இன்னைக்கு காலையில, இப்ப நான் வீடியோ பேசிக்கிட்டு தெரியுமா, இன்னைக்கு காலையில அவர் என்ன பண்ணாருன்னா மறுபடியும் வந்து பிளைட் ஏறி கிளம்பி போறாரு. அப்ப நீங்க எப்படி அவதூறு பரப்ப முடிகின்றது அண்ணன் திருமாவர்கள் மேல? அரசியல் ஞானங்கள் இருந்துச்சு அப்படின்னா கனிமொழி அவர்கள் ஸ்பாட்டுக்கு போனாங்களே, அங்க போய் தாய் தந்தையர்கிட்ட பேசினாங்களே, கே என் நேரு அவர்கள் போனாங்களே, தாய் தந்தையர்கிட்ட பேசினாங்களே, கே என் நேரு அவர்கள் வந்து இறுதிச் சடங்கு வரைக்கும் இருந்தாரு. இவங்க இது வரைக்கும் வந்து பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனை வந்திருக்கிறாங்களா, வந்து வரலையா? அப்ப வந்து இதுக்கு மட்டும் ஏன் வந்தாங்க? அப்ப அவங்க என்ன பேசியிருப்பாங்க, அவங்க ஒருவேளை கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்களோ? இப்படிலாம் ஒரு கோணத்துல நீங்க சிந்திக்காம அவங்கள மட்டும் விட்டுட்டீங்க, கனிமொழி அவர்களை விட்டுட்டீங்க, நீங்க கே என் நேரு விட்டீங்க. இது அப்படியே வண்டியை திருப்பு, நமக்கு வந்து அவதூறு பரப்பணும், வா வண்டியை திருப்பு, வா திருமாவளவன் இப்படி. அற்பமான அரசியல், அற்பமான அரசியல். இஷ்யூ பேசிஸ்ல என்ன பண்ணணும்னா எல்லாருமே இணையணுங்க. உள்ளபடியே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்னா நமக்குள்ள இருக்க முரண்பாடுகள் வந்து கலைந்து விட்டு இஷ்யூ பேசிஸ்ல எல்லாருமே இணையணும். அதிகார வர்க்கங்கள் நோக்கி கேள்வி எழுப்பணும். அதை விட்டுட்டு வந்து இந்த விடயத்திலையும் கூட இஷ்யூ பேசிஸ்ல வர்ற விடயத்திலையும் கூட நீங்க வந்து அந்த திருமாவளவனை காரணம் பண்றீங்க அப்படின்னா நீங்க மக்களுக்கான அரசியல் பண்ணல, மக்களுடைய நீதிக்கான அரசியல் பண்ணல, நீங்க அண்ணன் திருமாவளவனை காலி பண்ணணும். அதான் உங்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனா உங்களுடைய அவதூறுகள் எல்லாத்தையுமே அடித்து உடைக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு நபர் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். சொல்லி கொடுத்து பேசல, கவினுடைய தந்தை வந்து சொல்லி கொடுத்து பேசல. அந்த வீடியோ பார்த்து எல்லாருமே தெரியும். கவினுடைய தந்தை வந்து உள்ளபடியே அவருடைய ஆழ் மனதுல இருந்த வார்த்தைகள் வெளிப்பட்டது. தலைவர் திருமாவளவன் வருவாருன்னு சொன்னாரு. தலைவர், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். தலைவர் திருமாவளவன் வருவாரு, நாடாளுமன்றத்துல பேசுவாரு அப்படின்னு சொன்னாரு.
எவ்வளவு பெரிய ஒரு இது இதான் உங்களால பொறுத்துக்கொள்ள முடியல, பொறுத்துக்கொள்ள முடியல. நம்ம எவ்வளவோ ஃப்ரேமிங் பண்றோம், ஆனா வந்து போய் மனசுல உக்காந்துட்டார்ல திருமாவளவன் அவர்கள். இதாங்க களப்பணின்றது, இதான் களப்பணின்றது. சும்மா சமூக வலைத்தளத்துல உக்காந்துட்டு எழுதுனா மட்டும் வந்து களப்பணி கிடையாது. ஒரு கருத்தரக்கத்தை போட்டு உள்ளுக்குள்ள உட்காந்து வந்து பேசினா மட்டும் களப்பணி கிடையாது. நாம் பண்பாட்டு தளத்துல நாங்க போக போறோம், இந்த கல அரசியல்லாம் தேவை கிடையாது, கல போராட்டங்கள் தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க தெரியுமா? இதுவும் மக்களுக்கான அரசியல் கிடையாது. அவனுடைய அன்றாட தேவைகள் இருக்கு இல்லையா, பிரச்சனைகள் இருக்கு தெரியுமா, அந்த பிரச்சனைக்கு போய் கை கொடுக்கணும். இதுதான் அரசியல். அவனுடைய அன்றாட தேவைக்கே நீ வரல அப்படின்னா அவன் எப்படி உன்னை நம்புவான்? நீ என்னதான் பண்பாட்டு அரசியல் பேசினாலும் சரி, நீ என்னதான் வந்து எந்த அரசியல் பேசினாலும் சரி, அவனுடைய அன்றாட தேவையில அவன் ஃபேஸ் பண்ற பிரச்சனைக்கே நீ கை கொடுக்கல அப்படின்னா அவனுக்கு பண்பாட்டு அரசியல்லாம் தேவையில்ல தூக்கி போட்டு போய்கிட்டு தான் இருப்பான். எதிரப்ப மற்ற அரசியல்லாம் தேவையில்ல தூக்கி போட்டு போய்கிட்டு தான் இருப்பான். அவனுக்கு அன்றாட தேவைகள் நடக்கிற பிரச்சனை கை கொடுக்கணும். அந்த பிரச்சனைக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் கை கொடுத்துருக்காரு, அவர் கூட சேர்ந்த தளபதி எல்லாமே கை கொடுத்துருக்காங்க சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்குது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீதி கண்டிப்பா வேணும். அதுக்காக வந்து ஒருத்தரை பலியிட்டு அவர் இருக்கிற வேலையை ஒட்டிலாம் விட்டு போட்டு நாடாளுமன்றத்துல பேசலாம் விட்டு போட்டு மக்களுக்காக வந்து பேசி எஸ்ஐடின்னு சொல்றாருங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உருவாக்குன்றாருங்க. சிபிசிஐடி வந்து வேணாம், ஒரு நீதிபதியுடைய தலைமையில ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போடுங்கன்றாரு. ராஜீவ்காந்திக்கு வந்து எப்படி போட்டாங்களோ அந்த விவகாரத்துல அதே மாதிரி போடுங்கன்றாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு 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 மிகப்பெரிய அறிவார்ந்த ஒரு கோரிக்கை இதெல்லாமே. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போடுங்கன்றாரு. அப்ப இதெல்லாம் நீங்க பாராட்டி பேசாம நான் திருமாவளவன் மேல அவதூறு பரப்புரை பண்ணா உங்களுடைய அவதூறுகள் இருக்கு இல்லையா, உங்களுடைய அவதூறுகள் அழுகி நாற்றம் எடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.